மேச லக்ன ராசி நேயர்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லது அனைத்து விஷயங்களிலும் இவங்களே தலைமை தாங்க விரும்புறாங்க. அதாவது ஹெட் ஆஃப் ஆல் அஃபேர்ஸ், எல்லா விஷயத்திலும் நானே தலைமையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எதனால இந்த குணம் அவங்களுக்கு வருது? இவங்க வந்து அனைத்து விஷயங்களிலும் நான் தான் தலைமையா இருக்கணும், நான் தான் ஹெட்டா இருக்கணும், எல்லா அஃபேர்ஸ்லும் ஹெட் ஆஃப் ஆல் அஃபேர்ஸ் நான் தான் தலைவன், நான் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விரும்புறாங்க. அந்த விரும்புறதுக்கு காரணம் என்ன? வான மண்டலத்துல ஜோடியாக்ல இவங்க தான் முதல் ராசி. அந்த தன்மை இவங்களுக்குள்ள எண்ணமா குணமா இருக்கு. நாம தான் முதல் அப்படிங்கிற எண்ணம் குணமா இருக்கு. நாம தான் தலை, அதனால தலைமை தாங்க விரும்புறாங்க.